நன்றி. ஓ, ஃபர்ஸ்டே வந்து ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன்னு சொல்றீங்களா? நன்றி நன்றி நன்றி. புரியல. ஜெயா ப்ரோ, நீங்க எந்த ஊரு? ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன். நீங்க தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டீங்களா? ரொம்ப ரொம்ப நன்றி. முதுகு வலிக்கிறது. மூணு லைக் மட்டும் போட்டீங்கன்னா ஓடியே போயிடுவேன். எப்பா ஃபேன் ஓடுற சவுண்டு கேக்குதா தம்பி? உங்களுக்கு நான் உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டேன். அப்படியா? ரொம்ப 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 நன்றி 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 நன்றி. எனக்கு கோடி வேணும். கொடியா கோடியா? எல்லா எல்லா கண்ட்ரிலையும் ஒரு ஹவுஸ் அண்ட் எல்லா கண்ட்ரிக்கும் போயிட்டு வர private jet and unlimited cash withdraw பண்ணுற மாதிரி ஒரு பேங்க் அக்கவுண்ட். ம், இந்த மாதிரி ஆளை பார்த்து கேட்குறீங்களே, போய் அங்கே சென்ட்ரல் இருக்காங்களே அவங்ககிட்ட போய் கேளுங்க. இவ அவர் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் லைக் போட்டிருக்க. ஓ, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் லைக் போட்டிருக்கிறாரு. ஆனால் ஃபர்ஸ்ட் லைக் வந்து போட்டு போயிட்டாரோன்னு நினச்சிக்கிட்டேன். சாரி சாரி சாரி. எனக்கு தான் ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கீங்களா? ரொம்ப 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 நன்றி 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 நன்றி. இது போதும், வேற ஏதாவது கே வேற எதுவும் கேட்க மாட்டேன். இங்க கேட்குற ஆளு நான் இல்லை, வேற ஆளுகிட்ட போய் கேளுங்க. உங்க சவுண்டை தவிர வேற எந்த எல்லா சவுண்டும் எல்லா சவுண்டும் கேட்குதா? குருவி கோழி எல்லாம் கொக்கு எல்லாம் கத்துற சவுண்டு எல்லாம் கேட்குதா என் சவுண்டை தவிர? நான் பார்க்கல பைத்தியம் மட்டமாக பேசிகிட்டு இருக்கேன் சவுண்ட் இல்லாமல். இப்படின்னு அன்னைக்கு ஒரு முந்தா நேற்று ஒரு லைவ் போட்டப்ப நான் பக்கத்தில் பைத்தியம் மட்டும் பேசிகிட்டு இருக்கேன் சவுண்ட் இல்லைன்னு சொல்ல மாட்டீங்களான்னு கேட்டதுக்கு ஆமாம் பைத்தியம் அப்படின்னு போடுறானுங்க. உங்கள் சவுண்டே தவிர ஒரு ஒரு அஞ்சு கோடி உங்களுக்கு அஞ்சு கோடியா? பத்து கோடி வேண்டாமா? அப்போ அஞ்சு கோடி மீதி பிரிச்சுக்க சொல்லி தர்றீங்க. சரி ஓகே, அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. உங்களுக்கு பத்து கோடி தரேன், நீங்கள் அஞ்சு எடுத்துட்டு அவங்க மீதி அஞ்சு அவங்கக்கிட்ட கொடுத்துருங்க. எத்தனை பேர் வேணாலும் பிரிச்சுக்கிட்டோம். விவசாயி மகளே சாப்பிட்டாச்சா? தங்கம் சாப்பிட்டாச்சா? நானும் கேட்கல. கிடைக்குமா? கிடைக்கும். பத்து கோடி வந்துச்சு, உங்களுக்கு அஞ்சு கோடி தரேன். அஞ்சு கோடி தான் இங்கே இருக்கிற பசங்க கிட்டலாம் கொடுத்துருங்க, பிரிச்சுக்குவாங்க. இந்த பசங்க அந்த பிள்ளைங்க கிட்டலாம் அஞ்சு கோடி கொடுத்துருங்க, அவங்க பிரிச்சுக்கிட்டோம். எஃப்எம் ரேடியோ உற்றார் உறவினர்கள் அனைவரும் நலமா? தங்கம் தூங்குது, அரை தூக்கத்தில் இருக்குது. ஏன் தம்பி அந்த செல்வா பாப்பா வரல? என் லைவுக்கு கூட்டிட்டு வரக்கூடாதா? இருபத்தி எட்டு லைக்கு. நன்றி நன்றி. யாரோ லைக் போட்டிருக்கீங்க, நன்றி. ஒன்று எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா லைக் காமிக்குது. கட் பண்ணோன்னு வச்சுக்கங்களேன், ஒரு லைக் கம்மியாக தான் காமிக்கும். எந்த பாப்பா? செல்வா பாப்பா, செல்வா பாப்பா, செல்வா பாப்பா.
பத்து பேர் இருக்கீங்கப்பா. ஒரு லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடுங்கப்பா. லைக் என்னமோ ஒரு லைக் ஒரு கோடி மாதிரி தர மாட்டேங்கிறாங்களே. ஒரு லைக்கை மட்டும் போடுங்கப்பா. தண்ணி குடிச்சா தேவலாம், நாக்கு வறண்டு போச்சு. ஒரு பாட்டில் எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், மறந்துட்டேன். எனக்கு coming Sunday April twenty seven birthday. So ஒரு தௌசண்ட் பவுண்ட் கோல்டு செயின் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஹாப்பி பர்த்டே. இதுவே தௌசண்ட் பவுனுக்கு சமம். எஸ்எம்எஸ் தம்பி ஹாப்பி பர்த்டே. இதுவே தௌசண்ட் பவுனுக்கு சமம். கில்பர்ட் சாம்வேல் வாங்க வாங்க. ஹாய் ஹாய் ஹாய், welcome. ஒரு லைக்கப் போடுங்க. புதால் வந்து மாட்டிக்கிட்டீங்க. ஒரு லைக்கப் போடுங்க, லைக்கப் போடுங்க. வாங்க, welcome welcome. நல்லா இருக்கீங்களா? ஓ, அந்த பாப்பாவா? அது பாப்பாவா? ஆமா, பாப்பா தான். காலேஜ் படிக்கிற பிள்ளை பாப்பா தான். சரி தம்பி, யாரும் லைக் போட மாட்டேங்கிறாங்க, நம்ம போவோமா? இந்த சாமுவேல் ப்ரோ வந்தார், அவரும் லைக்க போட மாட்டேங்கிறாரே பாருங்களேன். எல்லாம் விவரமாகி போயிட்டாங்க. ஆ, இம்புட்டு விவரம் ஆகாது. அப்பாடா, இன்னைக்கு தான் மன நிம்மதியாக லைவ் போட்டிருக்கேன். அதுவும் ஃபஸ்ட்டில் கொஞ்சம் கமெண்ட் இதாக வந்துச்சு. ஆ, போட்டார். நன்றி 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 சாமுவேல் ப்ரோ, நன்றி. Thirty, thank you thank you.